இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல். அன்பு மகர ராசி நேயர்களே, மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமானால் இந்த குரோதி வருடத்துடைய பலம் ரொம்ப அற்புதமான பலனை தரக்கூடியது ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இப்போது மகர ராசி என்பவர்களுக்கு ஆதாயம்னு பார்த்தோம்னா பதினாலு, விரயம்னு பார்த்தோம்னா பதினாலு. இங்கே ஆதாயமும் விரயமும் சமமாக இருக்குது. ரொம்ப விசேஷ பலனை தரக்கூடியது. அப்போ வருமானமும் நல்லா இருக்குது, உழைப்பும் நல்லா இருக்குது, ஊதியமும் நல்லா இருக்குது. அந்த ஆதாயம் விரயம் ரெண்டுமே சமமாக இருக்குது. விரயம்ன்றது நம்ம உழைப்பு, ஆதாயம்ன்றது வருமானம். நம்ம என்ன உழைச்சோமோ அதுக்கு தகுந்த ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. அப்போது ஆரோக்கியம் நல்ல அமைப்பாக இருக்குது. ஆரோக்கியம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஒரு விசேஷம், ஆரோக்கியம் பலம். அப்போ மகர லக்னக்காரர், அதாவது மகர மகர ராசிக்காரர்களுக்கு லக்னாதிபதி பலமாக இருக்கிறார், ஆட்சியில் இருக்கிறார். அதனால் ஆரோக்கியத்துக்கு ஒரு குறை இல்லை, சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு தன்மை. அனாரோக்கியம் மூன்று தான், அதனால் அதுவும் பயப்படக்கூடிய ஒரு தன்மை இல்லை. ராஜபூஜிதம் ஐந்து, ராஜகோபம் நான்கு, அதனால் இதுவும் நன்றாக இருக்கிறது. சுகம் ஒன்று, துக்கம் ஆறு. இப்போது இது சுகம் எப்படி இருக்குது, சாரி சுகம் எப்படி இருக்குதுன்னா ஐந்து, துக்கம் நான்கு. இங்கே சுகம் அதிகமாக இருக்கிறது. அப்போது இந்த இடத்துல மகர ராசி என்பவர்களுக்கு சுகம் நான்கு தான், சா சாரி சுகம் வந்து ஐந்து, துக்கம் நான்கு. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குரு பார்வை எங்கே இருக்கிறார்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அப்போ குரு பார்வை இருக்குது. திருமணமாகாதவருக்கு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் சுபிட்சமான ஒரு பாக்கியமாக பலமாக அமையக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு. இப்போ குரு பார்வை கிடைச்சதா, அப்போது அவர்களுக்கு சுகத்தின் மேல் இருக்கக்கூடிய நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குதா? அப்போ சுகம் அதிகரிக்குமா? திருமண பாக்கியம் நடக்குமா? சுகம், ஆடை வாங்குவது சுகம், கார் வாங்குவது சுகம், மனைவி வருவது சுகம், ம கணவன் வருவது சுகம். அதாவது நம் குடும்பம் அனைவரும் கூடி மகிழ்வது ஒரு சுகம். எதெல்லாம் சுகம்? நம்ம ஒரு பத்திரிக்கை அடித்து ஒரு கல்யாண மண்டபத்தில் மிகப்பெரிய கிராண்டாக கல்யாணம் பண்ணுறது ரொம்ப சுகம், திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அப்போது ஆதாயம் இங்கே பதினாலு, விரயம் பதினாலு. வர்றதை எப்படி கல்யாணத்தை பண்ணு, சூப்பராக சுபிட்சமாக பலமாக செலவு பண்ணு. அப்போ திருப்தியாக செய்யக்கூடிய அதிகாரம் இந்த மகர ராசிக்கு உண்டு.
மகராசி பலமாக இருக்கிறார், குரு பார்வை இருக்குது. அப்போது இந்த இடத்துல சுகமும் பலமாக இருக்குது, ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போ சனி பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போது மகர ராசிக்கு சனி பகவான் பயிற்சி, சனி பகவான் பாதத்தில் இருக்கிறார். அதனால் அவருக்கு சுபிட்சமான சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம், பலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம், நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இது எல்லாமே இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மையான ஒரு நன்மையான காலகட்டம் தான் நடக்குது. அதனால் இந்த மர மகர ராசிக்காரர்கள் என்ன கோவில் போனால் நமக்கு இந்த ஆதாயமும் விரயமும் சமமாக இருக்குது, இதை நம்ம எப்படி சுப விரயமாக நம்ம மாற்ற முடியும்? திருமணம் சுப விரயம், திருமணம் சுப விரயம். அப்போ திருமணத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது. இப்போ ஒரு சிலர் திருமணத்தை திருமணம் தான் முக்கியமாக சார், அப்போ திருமணம் அப்போ மற்றவங்களுக்கு அப்படின்னும் போது அரசாங்கத்தில் இருந்து அவர்களுக்கு இப்போ அரசாங்க வேலை செய்கிறாங்க, அவர்களுக்கு ராஜபூஜை பலமாக தான் இருக்குது. ராஜ ராஜ்யத்தினால் அவர்களுக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமான அவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம். ஏன்னா லக்னத்துக்கு அஞ்சில் குரு பகவான் வந்திருக்கிறார். குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் சு பாக்கியஸ்தானத்தில் வந்திருக்கிறார். அந்த பத்தாம் அதிபதியோட வீடு தான் துலாம் வீடு. அந்த துலாம் வீட்டுடைய அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் வீட்டுடைய அதிபதி தான் ரிஷபம். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். அப்போது சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு வரும்போது அந்த சுக்கிரனுடைய அதிகாரத்தை மேம்படுத்தி தரக்கூடிய ஒரு தன்மை ஒரு இடத்துல வரும்பொழுது அவர் அந்த எந்த எதற்காக வந்திருக்கிறாரோ அந்த விஷயத்தையும் மேலே கொடுப்பார். அப்போ சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு தன்மை. அப்போ அரசாங்கம் இவர் அரசு வேலையில் செய்கிறாங்க, அந்த வேலை சுகமானதாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடியவர். சரி, நான் அரசு வேலை செய்யலை, தனியாரில் இருக்கிறேன். அப்போ தனியாரும் அவர்களுக்கு சுகத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், தனியாரும் பலம் பெறக்கூடிய ஒரு தன்மை. அப்போ வேலையில் எந்தவித கடுமையான ஒரு தோஷமும் இல்லை, நன்மையாக இருக்கும். வேலையும் சுபத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. வேலையும் பலம், தொழிலும் பலம். அப்போது ராசிநாதன் பலமாக இருக்கிறாரா அப்படின்னா ராசிநாதன் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ ராசி பலமாக இருக்கிறார். அப்போ இந்த ஏழரை வருஷம் சனி பகவான் இருக்கிற காலகட்டத்தில் இவங்க கடுமையாக கஷ்டப்படுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அந்த மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் கஷ்டங்களை கொடுத்தாலும் அவர்களுக்கு சுபத்தையும் தரக்கூடியவராக இந்த காலகட்டத்தில் அவர்கள் பாதத்திற்கு வரும்போது ஒரு அற்புதமான சுபத்தையும் ஒரு அவர்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு தன்மை, மிக அற்புதமான சுபத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவராக இருப்பார். திரும அதாவது திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை தரக்கூடியவர்களாக இருப்பார். வேலை இல்லாதவருக்கு வேலை பாக்கியத்தை தரக்கூடியவராக இருப்பார். வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமான பாக்கியத்தை தர, எல்லாமே இந்த காலகட்டத்தில் அற்புதமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த குரோதி வருடம்.
அப்போ குரோதி வருடம் மகர ராசிக்கு ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுக்கக்கூடியது. இவர்கள் பெருமாளுடைய வழிபாட்டையும் ஜீவசமாதி வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னா, பெருமாளுடைய வழிபாட்டு சுதர்சன வழிபடலாம், நரசிம்மரை வழிபடலாம், யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். பெருமாள் வழிபாடு தான். பெருமாள் வழிபாட்டில் பத்து அவதாரங்கள். அந்த பத்து அவதாரங்களில் மச்ச அவதாரம் முதற்கொண்டு கல்கி அவதாரம் வரைக்கும் பத்து அவதாரங்கள். அதில் நரசிம்மருடைய வழிபாடு. அந்த நரசிம்மருடைய வழிபாட்டு முறையை தான் இவங்க அவன் போய் இந்த வருஷத்தில் கும்பிட்டு வரணும். எதற்காக அந்த நரசிம்மருடைய வழிபாட்டு முறையை நம்ம சொல்கிறோன்னா, அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. அவங்களுக்கு பயம், ஆழ்மனதில் ஏற்படக்கூடிய பயம், போராட்டம், இந்த மாதிரி ஒரு கலக்கம், இது இதுவெல்லாம் நம்ம செய்ய முடியுமா? ஏன்னா விரயமும் ஆதாயமும் சமமாக இருக்குது. இது நமக்கு வர்றதுக்கு இது சரியாக இருக்குமா, இது போதுமா, இதை செயல்படுத்த முடியுமான்னு ஒரு சில பயங்கள், தயக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பயுமே ஆதாயம் கம்மியாக இருக்கும்போது, விரயம் அதிகமாக இருக்கும்போது ஒரு பயம் வந்துருச்சு, என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தயக்கம் கூட வெடிச்சிடும். ஆனால் ஆதாயமும் விரயமும் சமமாக இருக்கும்போது வர்றது பத்துமா, வர்றது பத்துமா, இது என்னது, இது இப்படி இருக்குதே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஒரு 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 விதமான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த நரசிம்மருடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதில் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் நீங்கி யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரோதி வருடம் அமையும் என்பதில் ஒரு சிறு ஐயமும் இல்லை.